Hi friends, welcome to Thangam World. இன்றைக்கி ப்ளவுஸுக்கு கை சூப்பரான ஒரு டிசைனிங் வச்சு தைக்க போகிறோம். இந்த கை தைக்கிறதுக்கு இந்த ப்ளவுஸோட சாரீலேருந்து ஒரு மூணு இன்ச்சு அகலத்துக்கு ஒரு பீஸ் நம்ம கட் பண்ணி எடுத்திருக்கோம். அதை ரெண்டாக கட் பண்ணி எடுத்து பாருங்கள், ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு ரெண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கோம். ஒன்றேகால் இன்ச்சு அளவு எடுத்தால் போதும். ஆனால் இது கொஞ்சம் கிரேப் சில்க் சாரீ அப்படிங்கிறதுனால நான் ஒன்றரை இன்ச்சு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டில் பாருங்கள், நம்ம மூணு இன்ச்சு எடுத்த துணியை ஒன்றரை இன்ச்சாக கட் பண்ணி வச்சுருக்கோம் ரெண்டு பீஸாக. அதில் ஒரு பீஸ் எடுத்து தான் இந்த கைக்கு மாடல் தைக்கிறதுக்காக இந்த ஒன்றரை இன்ச்சில் ஒரு அரை இன்ச்சு நம்ம மடக்காண்டாம், கால் இன்ச்சும் ஒரு கோடம் மடக்கி மடக்குன எட்ஜில் நம்ம ஒரு தையல் போட்டுக்கிடணும். ஒரு சிங்கிள் மடக்கு தான், டபுள் மடக்கு மடக்கிடக்கூடாது. பாருங்கள், நீட்டாக இந்த எட்ஜில் ஒரு தையல் போடணும். போட்டு முடிச்சாச்சு. நம்ம இது கையோட கீழ் சுற்றளவில் டிசைன் வைக்கிறதுக்காக எடுத்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், இந்த கையோட டிசைனில் வந்து ப்ளவுஸு ரொம்ப டார்க்கு காப்பி கலர் துணி, ஆனால் சாரீ வந்து எல்லோ கலர் கலந்தது. அதனால தான் நம்ம எல்லோ கலர் டிசைனிங் நம்ம வந்து கட் பண்ணி ரெடி பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், இப்போ ஏற்கனவே நம்ம லைனிங் துணியும் இந்த ப்ளவுஸோட மெயின் பீஸ் துணியும் சேர்த்து ஜாயின் பண்ணி தச்சு வச்சுருக்கோம். இந்த லைனிங் துணிக்கு மேலே மெயின் பீஸ் துணியை சேர்த்து ஜாயின் பண்ணி தச்சு வச்சுருக்கோம். அந்த துணிக்கு மேலே தான் நம்ம எட்ஜில் போட்ட தையல் துணியை எடுத்து நேர் தையல் போட்டுட்ருக்கோம். பாருங்கள், இந்த சிங்கிள் பீஸையும் ப்ளவுஸோட மெயின் பீஸ் துணியும் லைனிங்கும் சேர்த்து இப்போ மூணு துணியும் சேர்த்து நீட்டாக ஜாயின் பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், இது நேர் பீஸ் துணியில் தான் நம்ம ஜாயின் பண்ணிகிட்ருக்கோம். அதுவும் கையோட எட்ஜில் ஜாயின் பண்ணிகிட்ருக்கோம். ஜாயின் பண்ண பிறகு நம்ம ஜாயின் பண்ண இடத்துல உள்ள வேஸ்ட் துணி எல்லாத்தையும் இந்த சிங்கிள் பீஸுக்குள்ளே வச்சு பாருங்கள், அழகாக உருட்டி நம்ம ஜாயின் பண்ண தையலுக்கு மேலேயே இந்த தையல் போடணும். இந்த மாதிரி நம்ம தைக்கக்கூடிய இடத்துல ஒரு பள்ளம் தெரியும், பண்ணலாம் லைட்டாக ஒரு பெண்டு தெரியும். அந்த இடத்துல நம்ம தைச்சா போதும். பாருங்கள், ஏன்னா இந்த எல்லோ கலர் துணி ஜாயின் பண்ண இடத்துல ஒரு ஜாயின் பண்ண ஒரு கோடு மாதிரிப்பட்ட ஒரு பெண்டு தெரியும். அந்த பெண்டிங்கில் நம்ம வந்து தையல் போடணும். நம்ம தச்சிட்ருக்கிற ஜாயின் பண்ணி தச்சிட்ருக்கிற எல்லோ துணிக்கு மேலே வந்து தைக்கும்போது நமக்கு இந்த தைக்கிற பைப்பிங் டிசைன் கிடைக்காது. இந்த ப்ளவுஸுக்கு நேர் பீஸ் துணியில் நம்ம பைப்பிங் மாடல் தான் கையோட எட்ஜில் தைச்சிட்ருக்கோம். சரியா? பாருங்கள், இந்த பைப்பிங் தைச்ச பிறகு எவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம Thangam World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள், ரெண்டு கைக்குமே நம்ம ஒரே நேரத்தில் பைப்பிங் தச்சு முடித்தாச்சு. பைப்பிங் தைக்கும்போது அளவு வந்து பெரிய பைப்பிங்கெல்லாம் வச்சா நல்லா இருக்காது. எப்போவுமே ஒரு கரெக்டான ஒரு அளவுக்கு நம்ம பைப்பிங் வச்சா தான் அந்த பைப்பிங் பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். பைப்பிங் கிராஸ் பீஸில் தான் தைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இது நேர் பீஸில் கை வந்து எட்ஜ் பகுதி வந்து கையோட கீழ் சுற்றளவு நேரில் தான் இருக்கிறதுனால நம்ம வந்து நேர் பீஸ்லேயே பைப்பிங் வச்சுருக்கோம். அடுத்தது இந்த கையை நம்ம அளவு வச்சு கட் பண்ணிக்கிடலாம். பாருங்கள், பைப்பிங் பகுதி கீழ் சுற்றளவாக வச்சுருக்கோம். அடுத்ததாக நம்ம ஏற்கனவே கட் பண்ணி அளவு கரெக்டாக கட் பண்ணி தான் பைப்பிங் கைக்கு செட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த துணியை லைனிங் துணிக்கு மேலே வச்சு நீட்டாக மெயின் பீஸ் துணியும் லைனிங் துணியும் சேர்த்து அளவு வச்சு நம்ம கட் பண்ணிக்கிடுவோம். கையோட மொத்த நீளம் ஆறு இன்ச்சு. ஷோல்டர் நம்ம ஜாயின் பண்ணுறதுக்காக அரை இன்ச்சு தையல் தும்பு எடுத்திருக்கோம். மொத்தம் ஆறரை இன்ச்சு. கை சுற்றளவு ஏழரை இன்ச்சு. அடுத்தது தையல் துணி விட்டு எவ்வளோ நமக்கு தையலுக்கு துணி வேணுமோ அவ்வளோ இடம் நம்ம வந்து விட்டு மார்க் பண்ணிக்கிடலாம். கை உயரத்தையும் கையோட மொத்த சுற்றளவையும் பாருங்கள், நம்ம நீட்டாக ரெண்டாக போல்டிங் பண்ணி போட்டிருக்கோம். கையோட மொத்த சுற்றளவு பதினஞ்சு. அந்த பதினஞ்சில் பாதி ஏழ்ரை. இந்த ஏழ்ரையில் பாதி தான் ஆம்கோல் அளவு. சரியா? கை மொத்த சுற்றளவில் நாலில் ஒரு பகுதி தான் இந்த ஆம்கோல் அளவு. இப்போ நான் மார்க் பண்ணுறேன்ல, இந்த ஆம்கோல் அளவு கண்டுபிடிக்கிறது. இந்த ஆம்கோல் அளவுக்கும் ஷோல்டரோட சென்டர் பகுதியிலேருந்து இந்த ப்ளவுஸுக்கு கை சுற்றளவு மொத்தம் பதினஞ்சு இன்ச்சு அப்படிங்கிறதுனால நான் ஒரு ஒன்றே முக்கால் இன்ச்சு ஷோல்டரோட சென்டர் பகுதியிலேருந்து எடுத்திருக்கேன். எடுத்து அதில் ஒரு மார்க் பண்ணிக்கிட்டு இந்த ஆம்கோல் மார்க்கிங்கும் ஷோல்டர் மார்க்கிங்க்கும் இடையில ஒரு மார்க் பண்ணி கோடு போட்டு அந்த இடைப்பட்ட பகுதி சென்டர் பகுதியிலையும் ஒரு கோடு போட்டு அதில் இருந்து ஒரு அரை இன்ச்சு வித்தியாசத்தில் முன் கைக்குழி பின் கைக்குழி நம்ம மார்க் பண்ணிக்கிடலாம். அடுத்ததாக கை கீழ் சுற்றளவும் மார்க் பண்ணிக்கிடலாம். பாருங்கள், ரொம்ப ஈஸியான மெத்தடில் இப்போ நம்ம கை கட் பண்ணவும் செய்தாச்சு. மார்க் பண்ணி வச்சுருக்கோம். நீட்டாக கட் பண்ணிக்கிடுவோம்.
பாருங்கள், கையோட ஆம்கோல் பகுதி கை மொத்த சுற்றளவில் நாலில் ஒரு பகுதி, இல்லைன்னா கையை பாதியாக மடக்கி போட்டிருக்கிறதுனால நம்ம ரெண்டில் ஒரு பகுதியும் எடுத்துக்கிடலாம். அடுத்தது முன் கைக்குழி பின் கைக்குழி குழிச்சு வரைகிறதுக்காக ஷோல்டரில் ஒரு ஒன்றே முக்கால் இன்ச்சு எடுத்தோம்ல, அந்த அளவில் இருந்து ஆம்கோல் பகுதிக்கு ஒரு மார்க் பண்ணியிருக்கோம் கோடு போட்டு. அந்த மார்க்கிங் சென்டர் பகுதியிலையும் ஒரு மார்க் பண்ணியிருக்கோம். அந்த கோட்டோட சென்டர் பகுதியில் அந்த இடைப்பட்ட பகுதியில் முன் கைக்குழி பின் கைக்குழி அரை இன்ச்சு வித்தியாசத்தில் நம்ம கட் பண்ணி எடுத்தால் போதும். நம்ம இப்போ தச்சிட்டு இருக்கிறது ஒரு யூனிஃபார்ம் சாரீக்குள்ளே கை தான் தச்சிட்ருக்குறோம். நீங்களும் இதே மாதிரி எல்லோரும் தச்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தடில் ரொம்ப எளிதாக இருக்கும் நமக்கு தைக்கிறதுக்கு. ஹை ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நம்ம தங்கம் வேர்ல்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.